Welcome to my channel, my subscriber. Thank you. This video sponsored by SBO Digital Marketing. Join SBO Digital Marketing, work from home opportunity, mobile-based part-time job, perfect for students, homemakers and job seekers. Use your free time to earn, no fixed hours, work at yours. Just share and publish content. Simple task, no selling, no referral. Have a Facebook, Instagram, YouTube channel. You are already eligible. Earn daily income with the instant payout. Name and qualification 99941 04160.
Skip பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் 300 ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும். Content post and content publishing மூலமா தினம் 300 ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய 5 நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support. முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது 5 வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company School of Business Organisation Private Limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.
மை சேனலை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை தட்டி விடுங்க. யூடியூப் சம்பிரதாயம். இலக்கு இல்லாத வாழ்க்கை செக்கு மாடு வாழ்க்கையாக மாறி ஒரே வட்டத்தை சுற்றி சுற்றி வந்து கொண்டே இருக்கும். சரி வாங்க பார்க்கலாம். சிறிய இலக்குகளை அடைந்து பெரிய கனவை வெல்லுவது எப்படி? வானத்தில் செயற்கைக்கோள் ராக்கெட் எப்படி பறக்க விடுகின்றனர் என்பதை கவனித்தால் ஒரு குறிப்பிட்ட உயரம் வரை வாயு அழுத்தத்தினால் செயற்கைக்கோள் செலுத்தப்படுகிறது. அந்த குறிப்பிட்ட உயரத்தை அது சென்று அடைந்தவுடன் இன்னொரு விசை வேலை செய்து செயற்கைக்கோளை மேலும் உயரத்திற்கு செலுத்துகிறது. செயற்கைக்கோள் சென்றடைய வேண்டிய நிலையை படிப்படியாக தான் எட்டுகிறது. இது பல கட்டடங்களிலும் நிகழ்கிறது. இலக்கை சென்றடையவும் நாம் இதுபோன்ற முயற்சிகளை மேற்கொள்ள வேண்டும். எளிதில் வெற்றி பெறலாம். மிகப்பெரிய இலக்குகளை நிர்ணயித்து கொண்டு மலைக்க வேண்டிய அவசியமில்லை. சிறிய இலக்குகளை அல்லது குறுகிய கால இலக்குகளை நிர்ணயித்து கொண்டு அதை முதலில் அடைய வேண்டும். பின்னர் ஓர் இலக்கை அடைந்தவுடன் அதையே தளமாக்கி கொண்டு அடுத்த ஒரு இலக்கை உருவாக்கி அதையும் சுலபத்தில் அடைந்து விடலாம். மொத்தத்தில் இலக்கு இல்லாமல் வாழ்க்கையை முன்னோக்கி நகர்வதில்லை. இலக்கே இல்லாத வாழ்க்கை செக்கு மாடு வாழ்க்கையாக ஒரே வட்டத்தை சுற்றி சுற்றி வந்து கொண்டே இருக்கும். எது அடையக்கூடியதோ அதுவே இலக்காகிறது. நம்முடைய முழு ஆற்றல் என்ன என்று நமக்கு தெரியாமல் இருக்கலாம். அதனால் எதை அடைய முடியும் என்று உங்களுக்கு தோன்றுகிறதோ அதை முதலில் இலக்காக்கி கொண்டு உங்கள் முயற்சிகளை தொடங்குங்கள். இலக்கு இல்லாமல் வாழ்க்கை செயல்பாடுகள் அமைவதில்லை. பெரிய மரத்துண்டு ஒன்று இருக்கிறது. அந்த மரத்துண்டுக்குள் எத்தனையோ வடிவங்கள் மறைந்திருப்பதாக கருதலாம். அந்த வடிவங்கள் வெளிப்பட வேண்டுமானால் தச்சன் அந்த மரத்துண்டுகளை வைத்து வேலை செய்வது அவசியமாகிறது. ஆனால் தச்சன் உளியை பிடித்து வேலையை தொடங்கும் முன் அந்த மரத்திலிருந்து என்ன வடிவத்தை அவன் செய்ய விரும்புகிறான் என்று தீர்மானித்த பிறகே வேலையை தொடங்க வேண்டும். குதிரை வடிவத்தை செய்ய விரும்புகிறானா, யானை வடிவத்தை செய்ய விரும்புகிறானா என்பதை அவன் முதலில் தீர்மானிக்க வேண்டும். எதை செய்வது என்கிற முடிவுக்கு வராமல் உளியை கையில் எடுப்பதில் அர்த்தமில்லை. மரத்துண்டு இருக்கிறது, உளி இருக்கிறது என்பதற்காக எந்த விதமான நோக்கமுமின்றி மரத்துண்டை சிதைத்து கொண்டே போனால் முடிவில் ஒன்றும் மிஞ்சாது, உழைப்பு வீணாகி போகும். இலக்கை நோக்கி குறிவைத்தால் அதில் தவறக்கூடாது. மகாபாரதத்தில் ஒரு சம்பவம். பஞ்சபாண்டவர்களுக்கும் துரியோதனர்களுக்கும் துரோணர்தான் வில்லில் கற்றுத்தேர் கொடுத்து அவர் ஒரு சமயம் தொலைதூரத்தில் உள்ள மரத்தின் மீது அமர்ந்திருக்கும் ஒரு பறவையை சுட்டிக்காட்டி அதன் வலது கண்ணை நோக்கி குறிவைத்து அம்பு எய்த வேண்டும் எனச் சொன்னார். மாணாக்கர் ஒவ்வொருவராக அழைத்து குருவை இப்போது என்ன தெரிகிறது என்று கேட்டார். ஒவ்வொருவரும் மரம் தெரிகிறது, கிளை தெரிகிறது, இலை தெரிகிறது என்றார்கள். அர்ஜுனனை குறிவைத்து சொன்னபோது உனக்கு என்ன தெரிகிறது என்று கேட்டார். பறவையின் வலது கண்ணை தவிர வேறு எதுவும் தெரியவில்லை என்று அர்ஜுனன் பதில் சொன்னான். குறிவைத்து இலக்கை தவிர வேறு எதுவுமே அர்ஜுனன் கண்ணுக்கு தெரியவில்லை. அதாவது இலக்கை தவிர வேறு எதிலும் அவன் கவனம் சிதறவில்லை. அந்த கதை உணர்த்துகின்ற பாடத்தினை இலக்கை சென்று அடைய விரும்புகின்றவர்கள் அனைவரும் கவனத்தில் கொள்வது நல்லது. நன்றி, வணக்கம்.